ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிச்சல், சாலை பணிகள் விரைந்து முடிக்க வாகன ஓட்டிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மையப் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது. ஓசூரில் ஒரு பகுதியில் பழைய நகராட்சி முதல் சமத்துவபுரம் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளானது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் அடிக்கடி வாகன நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் நகர பகுதியில் வாகன நெரிசல், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், தொழிற்சாலைகளுக்கு செல்லும் தொழிலாளர்கள், அரசு அலுவலகங்களுக்கு செல்லும் அலுவலர்கள், பொதுமக்களும் மிக சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். எனவே ஓசூர் மாநகரின் நடுவில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ளது. அதுவும் ஓசூர் பேருந்து நிலையத்தில் எதிரில் அமைந்துள்ளதால் 1000த்திற்கும் மேற்பட்ட தமிழகம் மற்றும் ஆந்திரா கர்நாடக மாநில பேருந்துகள் நாள் ஒன்றுக்கு 50,000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையாக அமைந்துள்ளது. இந்த தேசிய நெடுஞ்சாலை அமைந்துள்ள மேம்பாலம் அதிக எடை கொண்ட வாகனங்கள் சென்று வரும் பொழுது பாட் பேரிங் பனை வடிவ பேரிங் உடைப்பு ஏற்பட்டு மேம்பாலம் ஒரு பக்கமாக சுமார் அரை அடி நகர்ந்துள்ளது. இதனை சீர் செய்ய அரசு அதிகாரிகள், தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் பல்வேறு ஆய்வுகள் நடத்தப்பட்ட பின்னர் மரக்கட்டைகள் அடுக்கி வைத்து தற்போது இலகுர வாகனங்கள் சென்று வர அனுமதித்துள்ளனர். கனர வாகனங்கள் கிருஷ்ணகிரி முதல் ஓசூர் வரையிலும், தருமபுரி முதல் ஓசூர் வரையிலும் சுமார் 7 இடங்களில் பல்வேறு வழியாக மாற்று மாநிலங்களுக்கு செல்ல திருப்பிவிடப்பட்டு பெங்களூர் மற்றும் வட மாநிலங்களுக்கு சென்று வருகின்றன. இந்த நிலையில் ஓசூரில் அமைந்துள்ள மற்றொரு தேசிய நெடுஞ்சாலையான ஓசூர் பாகலூர் வழியாக மாலூர் கோலார் செல்லும் இந்த தேசிய நெடுஞ்சாலையும் ஓசூர் பழைய நகராட்சி அலுவலகம் முதல் சமத்துவபுரம் வரை பழுது பார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் 2 தேசிய நெடுஞ்சாலைகளிலும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வரும் நிலையில் ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் பழுதாகவும் மற்றொரு சாலையில் சாலை பணிகள் நடைபெற்று வருவதாலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. கடந்த 2 வருடங்களாக சிப்காட் மேம்பால பணி நடைபெற்று வரும் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் கர்நாடகா மற்றும் வட மாநிலங்களில் இருந்து தமிழகத்திற்கு வரும் வாகனங்கள் அனைத்தும் வாகன நெரிசலில் சிக்கி தவிக்கின்றனர். குறிப்பாக வார விடுமுறை நாட்களிலும் அரசு விடுமுறை நாட்களில், திருவிழா நாட்கள், பண்டிகை நாட்களில் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாக்கி வருகின்றனர். இதனை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.